விடுங்க விடுங்க, வாங்க இங்க வாங்க அண்ணா. வாங்க, நீங்க ஏன் உள்ள போறீங்க?
அப்படியே அப்படியே எல்லாம் எல்லாம் அப்படியே. மூடு மூடு மூடு.
மூடுங்க.
உள்ள இருக்கிறான், வெளிய வாங்க.
வெளிய வந்து மூடு.
வெளிய வந்து மூடு, வெளிய வந்து மூடு.
மூடு.
நாங்களும் ஒரு ஊழியர். நீங்க வந்து ஒரு போராட்டம் பண்றீங்க. நீங்க பண்றது வந்து ஒரு இதுவரையா பண்ணுங்க. ஊழியருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க வந்து பண்றது வந்து எங்களை வந்து ஒரு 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 இதை வழிமுறையா பண்ணுங்க.
மதுக்கடையை திறக்கின்ற Jeyalalitha, மதுக்கடையை திறக்கின்ற Jeyalalitha, மதுக்கடையை திறக்கின்ற Jeyalalitha, மதுக்கடையை திறந்து மக்களை கொல்லுகின்ற Jeyalalitha, மதுக்கடையை திறந்து மக்களை கொல்லுகின்ற Jeyalalitha, மதுக்கடையை மதுக்கடையை திறந்து மக்களை கொல்லுகின்ற Jeyalalitha, மாணவர்களை குடிக்க வைத்து மாணவர்களை குடிக்க வைத்த Jeyalalitha, மாணவர்களை குடிக்க வைத்து மாணவிகளை குளிக்க வைத்த Jeyalalitha, மூடு மூடு மதுக்கடைகளை மூடு. மதுக்கடைகளை மூடச் சொன்ன மாணவிகளை அடித்த Jeyalalitha, முதல்வர் Jeyalalitha, மதுக்கடைகளை மூடச் சொன்ன மாணவிகளை அடித்த Jeyalalitha, அடித்த Jeyalalitha, தமிழ்நாட்டு முதல்வரே ஒழிக. மூடு மூடு. விடமாட்டோம், விடமாட்டோம். சாராய கடை திறப்பதற்கு விடமாட்டோம், விடமாட்டோம். குடிக்க வைக்கிற நீ எல்லாம் அம்மாவா, அம்மாவா, கேவலம், கேவலம், கேவலம். அம்மாவா, அம்மாவா, குடிக்க வா, அம்மாவா. மூடு, மூடு. மது கடைகளை மூடு. தமிழ்நாடு முழுவதும் மது கடைகளை மூடு. தமிழ்நாடு முழுவதும் பரவும் ஐயா.
Vaiko ஆரம்பித்தது. வெற்றி வருமா? எட்டி உதைத்த போலீஸ்காரர் கைது செய், கைது செய். மாணவியை எட்டி உதைத்த காவல்துறையை கையில் வைத்திருக்கும் தமிழக முதல்வரே ஒழிக. மூடு. அதிமுக பிரச்சாரம், அதிமுக போராட்டம், போராட்டம், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி வரும்,
அந்த சட்டம் மட்டும் இருக்கு.
உட்காரு, எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் மது குடிக்க வேண்டாம், மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று சொன்ன மாணவிகளை எட்டி உதைக்க வைத்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தன்னுடைய முதலமைச்சர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். மாணவிகளை எட்டி உதைக்கிறீங்களா? நீங்க எல்லாம் ஒரு அம்மாவா? நீங்க பெத்த பிள்ளையா இருந்தா இப்படியா உதைப்பீங்க? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்க என்ன சொன்னாங்க? குடிக்க வேண்டாம், கடையை மூடுன்னு சொன்னாங்க. ஆனா அதுக்காக அந்த மாணவிகளை போட்டு வயிற்றுல எட்டி உதைக்கிறீங்களே, நீங்க நாசமா போயிருவீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த கடையும் மூடுவதற்கு வண்டிக்கு போனா வருவேன். இங்க வண்டிக்கு போனா வருவேன்.
வாங்க.
என்ன நினைச்சாங்க? போராடு, தார்மீக போராடு, மூடிட்டு போ. கடை எடுத்துக்கிறது.
போலீசார்.